திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் Thiru Gnana sambanthar. அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்புன்னு அருமையாக கொடுத்துருப்பார். இங்கே நால்வர் ஒட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், தெரியுதா? இவர் தான் ஞானசம்பந்தர்.
அதில் முதல்ல படத்தில்
அருமையான குழந்தை பாருங்கள், எவ்வளோ முதிர்ச்சியான பாடல்கள்லாம் பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு பன்னிரெண்டு வயசுக்குள்ளே அவ்வளவும் பாடி ஞானப்பால் உண்டவர் இல்லையா? அவ்வளோ அறிவு அறிவு பாடல்களாக நம்மளுக்கு அறிவுறுத்துகிற பாடல்களாக கொடுத்துருக்காரு. அவ்வளோ ஒரு படித்தாலே நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். அருணகிரிநாதரே சொல்லியிருக்கார், எனக்கு ஞானசம்பந்தர் மாதிரி பாடுறதுக்கான திறமையை கொடுங்க, ஞானசம்பந்தர் மாதிரி நான் தொடை பாடணும்.
கேட்டிருக்காரு முருகர்.
அவருடைய பாடல்களை யாரும் பாடுறதுன்னா அவ்வளோ எளிது கிடையாது. அவ்வளோ அழகான பாடல்கள் தமிழில், தூய தமிழில் கொடுத்துருக்காரு. முத ஒன்றாம் திருமுறை திருவாழ்கொளிபுத்தூர், பதிகை எண் நாற்பது, பண் தக்கராகம். இதை இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், கந்தர் அனுபூதி, பன்னிரு திருமுறைகள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாது. கந்தர் அனுபூதி இப்படி வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றவங்களுக்கும் எளிமையான முறையில் இதெல்லாம் பார்க்கணும், கேட்கணும். நீங்கள் இதுகால நம்ம தெரியாமல் இருந்தது தவறு கிடையாது. இனிமேல் தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சு நற்பலனை அடைங்க. வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கும். வாங்க, தேவாரம் திருவாசகம் தொட்டவங்க கெட்டது கிடையாது, கெடமாட்டாங்க. எப்படி ஒரு தெய்வ இது நம்ம ஆயுதத்தை கையில் வச்சுருக்கும்போது யார் என்ன நம்மக்கிட்ட வர முடியும்? இது நம்மளுக்கு வழி வாழ்க்கைக்கும் வழிக்கும் துணை. அதெல்லாம் பாடுங்க, கேளுங்க. வாங்க, இப்போ நம்ம இந்த பதிகத்தை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். பொடியுடை மார்பினர் போர்விடை ஏறி பூதகணம் புடை சூழ கொடியுடை ஊர்திரிந்தையம் கொண்டு பல பல கூறி வடிவுடை வாழ் நெடும் கண்ணுமை பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் கடிகமழ் மாமலர் இட்டு கடைமிடற்றானடி காண்போம். அரைகெழு கோவண ஆடையின் மேல் ஒரு ஆடு அரவமசை தையம் புரைகெழு வெண்திலை ஏந்தி போர்விடை ஏறி புகழ வரைகெழு மங்கையது ஆகம் ஓர் பாகம் வரைகெழு மங்கையது ஆகம் ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் விரை கமழ் மாமலர் தூவி விரை விரிசடையானடி சேர்வோம். பூநெடு நாகம் அசைத்து அணவா அனலாடி புந்தலை அங்கையில் ஏந்தி ஊனிடு பிச்சை ஊரையம் உண்டி என்று பல கூறி வாழ்நெடும் கண்ணுமை மங்கையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் தாழ்நெடுமாமலரிட்டு தலைவன தாழ் நிழல் சார்வோம்.
தலைவர்
தாரிடு கொன்றை ஓர் வெண்மதி கங்கை தாழ்சடை மேலலை சூடி தாழ்சடை மேலவை சூடி ஊரிடு பிச்சை கொள் செல்வம் உண்டி என்று பல கூறி வாரிடு மென்முளை மாதொரு பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் காரிடு மாமலர் தூவி கரைமிடற்றானடி காண்போம். கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க காதில் ஓர் வெண் குழையோடு புனமலர் மாலை புனைந்து ஊர் பகுதி என்றே பல கூறி வனமுலை மாமலை மங்கை ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் இனமலர் ஏய்ந்தன தூவி எம்பெருமானடி சேர்வோம். அலைவளர் நாகம் அசைத்து அனல் ஆடி அலர்மிசை அந்தணன் உச்சி கலைத்தலையில் பலி கொள்ளும் கருத்தனே கல்வனே என்னா வளைபொலி முன்கை மடந்தை ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் தலை அவிழ் மாமலர் தூவி தலைவன் தாளினை சார்வோம். அடர் செவி வேழத்தின் ஈர் உரி போர்த்து அழிதலை அங்கையில் ஏந்தி உடல் இடுப்பிச்சையோடு ஐயம் உண்டி என்று பல கூறி மடல் நெடு மாமலர் கன்னியோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் தடமலர் ஆயின தூவி தலைவன தாழ் நிழல் சார்வோ. உயர்வரை ஒல்க எடுத்த அரக்கன் ஒளிர்கட ஒளிர்கடகக்கை அடர்த்து அயல் இடு பிச்சையோடு ஐயம் ஆத்தலை என்று அடி போற்றி வயல்விரி நீல நெடும் கன்னி பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் சயவிரி மாமலர் தூவி தாழ்சடையானடி சார்வோம். கரியவன் நான் முகன் கைதொழுதேத்த காணலும் சாரலுமாக எரிவுருவாகி ஊரையம் இடுபலி உண்ணி என்று ஏத்தி வரியறவு அல்குல் மடந்தை ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் விரிமலர் ஆயின தூவி விகிர்தன சேவடி சேர்வோம். குண்டு அமணர் துவர் கூரைகள் மெய்யில் கொள்கையினார் புறம் கூற வெண்தலையில் பலி கொண்டல் விரும்பினை என்று விளம்பி வண்டமர் பூங்குழல் மங்கையோர் பாகன் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் தொண்டர்கள் மாமலர் தூவ தோன்றி நின்றான் அடி சேர்வோம். கல்லுயர் மாக்கடல் நின்று முழங்கும் கரை பொறு காழி அம்மூதூர் நல் உயர் நான்மறை நாவின் நல் தமிழ் ஞான சம்பந்தன் வல்வுயர் சூலமும் வெண்மழுவாளும் வல்லவன் வாழ்கொளி புத்தூர் சொல்லிய பாடல்கள் வல்லார் தூய துயர் கெடுதல் எளிதாமே. கல்லுயர் மாக்கடல் நின்று முழங்கும் கரை பொறு காழி அம்மூதூர் நல்லுயர் நான்மறை நாவின் நல்தமிழ் ஞான சம்பந்தன் வல்வுயர் சூலமும் வெண்மழுவாளும் வல்லவன் வாழ்கொளி புத்தூர் சொல்லிய பாடல்கள் வல்லார் துயர் கெடுதல் எளிதாமே. வல்லார் துயர் கெடுதல் எளிதாமே. எவ்வளோ அருமையாக பாடிருக்கார் பார்த்தீங்களா?
சுவாமி திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி ஞானத்தை
நல் தமிழ் ஞான சம்பந்தன் வல் உயர் சூளமும் வெண்மழு வாளும் வல்லவன் வாழ்கொளி புத்தூர்.
ஒளி பூத்து
அந்த இறைவனார் என்னெல்லாம் கையில் வச்சுங்கிறாரு. இந்த சொல்லிய பாடல்கள் வல்லார் இந்த தமிழ் பாடலை யாரெல்லாம் பாடுறாங்களோ துயர் கெடுதல், துயரே வராதுங்க.
துயர் கெடுதல் எளிதாமே.
ஏன்னா அவர் எல்லாத்தையும் ஆணையிட்டு பாடக்கூடியவர். ஒன்பது கோள்களையுமே சொல்லியிருக்காரு. அடியார்களை நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது, எதுவும் உங்களால் அவங்களுக்கு தீங்கு நேரக்கூடாது. ஆணையிட்டு பாடினவரே. இதுலேயும் நம்மளுக்கு சொல்கிறார் பாருங்க, துயர் கெடுதல் எளிதாமே அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக காம்போதி ராகத்தில் தக்கராகத்தில் கொடுத்துருக்காரு. இந்த இறைவனார் பேரை பார்ப்போம். மாணிக்க வண்ண வீசுரர், அம்பாள் வண்டார் பூங்குழலி அம்மை.
மாணிக்க குழலி பூங்குழலி.
அருமையாக நம்ம ஞானசம்பந்தர் எந்தெந்த தலமெல்லாம் போகிறாரோ அந்த தலத்தெல்லாம் அம்பாள் வந்து முன்னாடி இருப்பாங்க.
முன்னாடியே இருப்பார். கோயில் முன்னாடி, கொடி மரத்துக்கு முன்னாடி.
அது அப்போ தான் நான் ஒன்று ஒருத்தர்கிட்ட கேட்டபோது அப்போ சொன்னாங்க, ஞானசம்பந்தர் குழந்தை வராருன்னு சொல்லிட்டு அம்பாள் முன்னாடியே வந்து நிற்பாங்களாம். ஏன்னா ஒரு பெத்த தாய்க்கு தான் குழந்தைங்களோட அருமை தெரியும். இப்போ குழந்தை அழுதுன்னு பொற்கிணத்தில் பால் கொடுத்தவங்க இல்லையா, எல்லா தலங்கள்லேயும் ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தலம்னா பாருங்கள், அம்பாள் தனி சன்னதி முன்னாடியே இருக்கும். அதுக்கப்புறம்தான் நம்ம போய் இறைவனை பார்க்க முடியும். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அம்பாள் ஞானசம்பந்தர் மேலே அவ்வளோ பாசம். இன்னைக்கு இன்னைக்கு மசான கொள்ளை, அதாவது அங்காள பரமேஸ்வரியோடைய நாள். உண்மையான அப்பாவும் அம்மாவும் வந்து போகிற உடனே உடனே வந்து போகிற நாட்களை பாருங்கள், அருமையாக வச்சுருக்காங்க.
மசாலாக்குள்ள
இன்றைக்கி எல்லாரும் பாடி பரவசம் அடைங்க.
சிவராத்திரி
அப்பாவையும் அம்மாவையும் ஒன்றா சேவிங்க. இது வரைக்கும் உங்களாண்ட இந்த ஞானசம்பந்தருடைய அருமையான பதிகத்தை கொண்டு வந்து சேர்த்த இதையெல்லாம் கேளுங்க.
பதிகம்
எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பாருங்கள். ஒரு முறைக்கு இருமுறை படிச்சிங்கனாலும் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்ல விளக்கம் புரியும். இதையெல்லாம் கேட்டு ஆனந்தம் அடைங்க. நம்மளால் படிக்க முடியலனாலும் கேட்கலாம். காது எதுக்கு? சிவநாமாவை கேட்கறதுக்கு தான் கொடுத்து வச்சுருக்காரு.
பாடுங்க.
இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.